திருநெல்வேலியில் நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்வில் சிறந்த சமூக சேவைக்காக வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் க.சித்திரை அவர்களுக்கு தைமூர் துணை பிரதமர் திரு மரியானா அசனாமி சபிம்னோ அவர்களின் திருக்கரங்களால் பசுமை புரட்சி விருது வழங்கப்பட்டது. விருதுக்கான விழாவை ஏற்பாடு செய்த வெங்கடாம்பட்டி சிறுவர் இல்லம் ட்ரஸ்ட் நிறுவனர் டாக்டர் பூ திருமானன் அவர்களுக்கும் தீமோர் துணை பிரதமர் அவர்களுக்கும் வள்ளியூர் பசுமை இயக்கம், வள்ளியூர் பிளட் டோனர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விருது வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு விருது பெற்ற பசுமை நாயகன் சித்திரை அவர்களை சூரியன் எஃப்எம் புகழ் சின்னத்தம்பி என்ற எல் சுப்பிரமணியன் மற்றும் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஆவுரான் என்ற கர்ணன், வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சேவரத்னா ஏ சிதம்பரகுமார், சட்டக்களஞ்சிய மாத இதழ் ஆசிரியர் குறுங்கை கலைமணி, பசுமை இயக்க நிர்வாகிகள் ஆர் சிவசுப்பிரமணியன், பொன்கலாம் மகாராஜன் மற்றும் ரோஸ்மியாபுரம் பசுமை இயக்கம் பிரபாகரன் ஆகியோர் வாழ்த்தினர். இவ்விருதினை வழங்கி ஊக்கப்படுத்தியதற்கும் வாழ்த்தியதற்கும் வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.